Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை விருகம்பாக்கம் சென்னை மாநகராட்சி சமுதாய நலக்கூடத்தில் கிங்மேக்கர்ஸ் நிறுவனத்தின்தலைவரும் நிர்வாக இயக்குநருமான டாக்டர் எஸ். ராஜசேகர் அவர்களின் பிறந்தநாள் விழாவானது கொண்டாடப்பட்டது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஜூன் நான்காம் தேதி இவருடைய பிறந்த நாளில் தலைக்கவசம் உயிர்கவசம் என்ற நோக்கில் இலவசமாக ஹெல்மெட் வழங்கி வருகிறார். அதேபோல் இந்த ஆண்டும் ஐநூறு நபர்களுக்கு தலைக்கவசத்தை வழங்கினார். இதுவரையில் பத்தாயிரம் நபர்களுக்கு ஹெல்மெட்களை வழங்கி சாதனையை படைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பிறந்தநாள் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர் ராஜா, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் ஏ எம் விக்ரமராஜா, அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஆ. ஹென்றி, இந்திய பத்திரிகையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்க தேசிய தலைவர் எஸ். ராஜேந்திரன், அண்ணாநகர் போக்குவரத்து காவல்துறை உதவி ஆணையர் ரவி ஆகியோர் கலந்து கொண்டு தலைக்கவசத்தின் பயன்கள் பற்றி எடுத்துரைத்தனர். மேலும் இருசக்கர பயணத்தின் போது ஓட்டுநர் உரிமம், வாகன காப்பீடு, போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்தலின் அவசியத்தை பற்றியும் இந்நிகழ்வில் அறிவுறுத்தப்பட்டது.
நான் கிங் மேக்கர் ராஜசேகர். ஒவ்வொரு ஆண்டுக்கும் என்னுடைய பிறந்த நாளுக்கு சமுதாயத்துக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சி இன்னைக்கு ஒரு ஐநூறு நபர்களுக்கு இலவசமாக ஹெல்மெட் வழங்குகிறோம். இந்த ஹெல்மெட் வழங்குகிற பழக்கம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இப்போ வரைக்கும் சமுதாயத்துக்கு பொதுமக்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெல்மெட்டு இது வரைக்கும் கொடுத்துருக்கேன். இந்த ஹெல்மெட் கொடுக்கறது என்ன காரணத்தினால கொடுக்கன்னா, பணம் நிறைய சம்பாதிக்கலாம், பணத்துக்கு அப்பாற்பட்டு மனித நேயம் இருக்கணும், அந்த மனித நேயத்தோடு செயல்படணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பொதுமக்களில் ஒரு ஐநூறுரூவா கொடுத்து இல்லை ஆயிரம் ரூபா கொடுத்து ஒரு ஹெல்மெட் வாங்க முடியாமல் இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் தடுமாற்றத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி மக்களுக்கு இந்த சாலை பாதுகாப்பு வாரத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை மக்களுக்கு ரோட்டில் ஹெல்மெட் இல்லாத போகிறவங்களாம் நிப்பாட்டி அந்த ஹெல்மெட்டுடைய அவசியம் என்ன, தலைக்கவசம் உயிர்கவசம், அதனுடைய அவசியம் எதுக்காக ஹெல்மெட் போடுறோம், நமக்கு வீட்டில் நமக்காக ஒரு பொண்டாட்டி பிள்ளை காத்துட்டு இருக்காங்கிற அந்த உணர்வை இந்த ஹெல்மெட்டு தான் காப்பாற்றும். போயிட்டு திரும்பி வருவோமான்னு உத்தரவாதம் கிடையாது வாழ்க்கை. அப்போ நமக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. சமுதாயத்துக்கு, சமுதாயத்தில் வாழ்கிற மக்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணணும், ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா இந்த தலைக்கவசம் உயிர்கவசங்கிற ஒரு உயரிய நோக்கத்தில் இந்த company King Maker Property Private Limited company பதினஞ்சு வருஷமாக மக்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஹெல்மெட்டு கொடுத்துருக்கேன். இந்த ஒன்பதாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் நம்மளால் வாழுதுங்கிற ஒரு சந்தோஷம். இன்னைக்கு இந்த பிறந்த நாள் இன்னைக்கு ஐநூறு பேர் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் குடும்பங்கள் நம்மளால் வாழுதுன்னு ஒரு பெருமையாக நினைக்கக்கூடிய காலகட்டம் இந்த சந்தோஷத்தோடு தான் இன்னைக்கு இந்த ஹெல்மெட் இவ்வளோ பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். நம்ம மாதிரி இந்த ஹெல்மெட் வாங்குறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த ஹெல்மெட்டுடைய அவசியம் என்ன, எதற்காக இந்த ஹெல்மெட்டை நம்ம மாட்டி வண்டி ஓட்டணும்னா சாலை விதிகளை மதித்து தான் நம்ம வண்டி ஓட்டணும். மெயின் பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் நான் இடைஞ்சலே பண்ண மாட்டேன், ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ண மாட்டேன், செல்போனில் பேசிக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன், சிகரெட்டு குடிச்சிக்கிட்டு வண்டி ஓட்ட மாட்டேன், இந்த சாலை விதிகளை மதித்து தான் நான் வண்டி ஓட்டுறேன் அப்படிங்கிற நினைவில் கொண்டு தான் இந்த ஹெல்மெட்டை ஒவ்வொருத்தருக்கும் நான் இன்னைக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். என்கிட்ட வாங்குற ஹெல்மெட் வாங்குறவங்க அத்தனை பேருமே ஒரு பத்து பேருக்காவது இந்த ஹெல்மெட்டுடைய அவசியத்தை எடுத்து சொன்னால் இந்த பிறந்த நாளுடைய பலனை நான் அனுபவிக்கிற சந்தோஷம் கிடைக்கும். அதனால் நீங்களும் இந்த ஹெல்மெட்டுடைய பலனை மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லி சாலையில் வர்றவங்க அத்தனை பேருமே ஹெல்மெட்டை போட்டு தான் ஓட்டணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட செயல்படணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட், மீடியாவும் பத்திரிகை துறையும் சப்போர்ட் பண்ணால் நிச்சயமாக இந்த ஹெல்மெட் ஃபங்க்ஷன் சிறப்பாக இருக்கும். இந்த ஹெல்மெட் ஃபங்க்ஷன் பொதுமக்களுக்கு இலவசமாக ஹெல்மெட் வழங்குறதுனால இந்த விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் பிரபா ராஜா எம்எல்ஏ அவர் வந்திருந்தார். மாவட்ட பிரதிநிதி, மற்றபடி இங்கே கவுன்சிலர் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது கவுன்சிலர், நூற்றி இருபத்தெட்டாவது கவுன்சிலர், கட்சிக்காரங்க அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. சமுதாய அக்கறை உள்ள அத்தனை மக்களும் இங்கே வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து வாழ்த்து தெரிவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீடியா துறையும் பத்திரிகை துறையும் இந்த வாழ்த்தை தெரிவித்து மென்மேலும் நான் தொடர்ந்து இதை கொடுக்கறதுக்கு உங்களுடைய ஆதரவு இருந்தால் இன்னும் நிறைய செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அண்ணன் இந்த பத்திரிகை துறையுடைய தலைவர் அண்ணன் ராஜேந்திரன் வந்திருக்கார். அவருக்கு என்னுடைய சிறப்பு அழைப்பை ஏற்று வந்ததுக்கு நன்றி. மேலும் உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மிகப்பெரிய சக்ஸஸாக வரும். நன்றி, வணக்கம்.